Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தங்கத்தோட விலை நிலவரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு 22/11/2021 24. இன்னைக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு எவ்வளோ இருக்கும் பார்த்தீங்கன்னா, எக்ஸ்பெக்ட் பண்ணதோட இன்னும் அதிகமாக தான் ஏறி இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில் வந்துட்டு காலையில் 6 மணி வரைக்குமே பெருசாக ஒன்றும் ஏறலை. அதுக்கப்புறம் பார்த்து திரும்பி ஏறி இருக்குது. மார்க்கெட் இப்போ வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 50 ரூபாயில இருந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 80 ரூபா இல்லைன்னா 100 ரூபா வரைக்குமே ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ வந்து நேற்று வந்துட்டு 7000 சொச்சம் இருந்தது, 7145 இருந்தது. அது வந்து இன்னும் ஃபர்தராக வந்துட்டு மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் தான் இன்னும் நிறையாவே இருக்குது. இன்னைக்கு வந்து டாலர் ரேட்டில் வந்துட்டு $30க்கு மேலே ஏறி இருக்குது கோல்டு ப்ரைஸ் அங்கே. இப்போ வந்து $2690 வரைக்கும் போயிருக்கு கோல்டு ப்ரைஸு. இப்போ அதனால வந்துட்டு நம்ம மார்க்கெட்லேயும் இன்றைக்கி ஃபர்தராக ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்று வந்து நம்ம நிஃப்டி வந்து கீழே விழுந்திருக்கு. அதனால டாலரும் வீக்கன் ஆகும். டாலர் வீக்கன் ஆச்சுன்னா இன்னும் கோல்டு வந்து இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகும். கோல்டு இன்னும் ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கான சான்சஸ் வந்து நிறையாவே இருக்குது. இப்போக்கி வந்து பார்த்தோன்னா ஒரு 50 ரூபாயிலேருந்து 80 ரூபா இல்லைன்னா 100 ரூபா வரைக்குமே ஏறதுக்கான சான்சஸ் இருக்குங்க. நான் நேற்று வந்து 7145ல இருந்தது. இன்றைக்கி வந்துட்டு 7195 இல்லைன்னா 210 வரைக்குமே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க கோல்டு ப்ரைஸில். கோல்டு ப்ரைஸ் நான் அதான் சொன்னேன்ல, நேற்று நைட் வரைக்கும் வந்து பெருசாக வந்து மூவ்மெண்ட் இல்லாமல் இருந்தது. காலையில் ஒரு 6 மணி வரைக்குமே பெருசாக மூவ்மெண்ட் இல்லைங்க, அதே ப்ரைஸில் தான் இருந்துகிட்டு இருந்தது. ஆனால் தொடர்ந்து இப்போ வந்து பார்க்கும்போது பெரிய ப்ரைஸ் வந்து தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருக்குது. இன்னும் நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது. அந்த ஒரு மணி நேரத்தில் இன்னும் எவ்வளோ ஏறும் தெரியல. இப்போ வரைக்கும் நாளைக்கு இன்னைக்கு ப்ரைஸ் வந்துட்டு 50 ரூபாயிலேருந்து 100 ரூபா வரைக்கும் 80 ரூபா வரைக்குமே ஏறதுக்கான சான்சஸ் இருக்குது. கோல்டு ப்ரைஸ் தொடர்ந்து ஏறிட்டு தாங்க இருக்குது. இப்போ வந்து 6935ல் வாங்கினவங்களுக்குலாம் நல்ல சான்ஸ் தான். இப்போ வந்து ஒரு ஃபர்தராக வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு 250 ரூபா 200 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து லாபத்திலே இருப்பாங்க. நம்ம வந்து இதுதான் ப்ரைஸ் லோவு, இதுதான் ஹைன்னு வந்து யாராலையுமே சொல்ல முடியாது. நமக்கு ஆவரேஜ் பண்ணிகிட்டே போனீங்கன்னா உங்கள் கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு கீழே வந்துடும். அதனால வந்துட்டு நீங்கள் உங்களால் முடிஞ்சதுன்னா எந்த அமௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டில் ஒரு சம் பர்சன்டேஜ் வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குனுச்சுன்னா திரும்பி கொஞ்சம் பர்சன்டேஜ் வந்து கோல்டை வந்து வாங்குங்க. அதனால வந்துட்டு இந்த ப்ரைஸ் வந்துட்டு இப்படியே ஸ்டாண்டர்டாக நிற்குமா இல்லை மேலே போகுமா அப்படிங்கிறது வந்துட்டு உலக போர் கையில் தான் இருக்குது. ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் மேலே ஏவுகணை தாக்குதல் நடத்துகிறவங்க மேலே நாங்களும் ஏவுகணை தாக்குதல் நடத்துவோம் அப்படின்ட்டு இருக்காங்க. இப்போ உக்ரைன் தான் ஏவுகணை தாக்குதல் நடத்துது. உக்ரைன் நாட்டுக்கு ஏவுகணை கொடுத்து உதவுற நாட்டுகள் மேலேயும் நான் வந்து ஏவுகணை தாக்குதல் நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா சொல்லியிருக்கு. இது எப்படி போகுதுன்னா, உலக போருக்கு மறைமுகமாக அவர் வந்து அழைப்பு கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இன்னைக்கு ரேட்டு கேட்குறீங்க. இன்னைக்கு ரேட்டு தான் வந்துட்டு 7190 ரூபா வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இல்லை. இல்லைன்னா 7210 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 50 ரூபாயிலேருந்து 80 ரூபா வரைக்கும் ஏறதுக்கான சான்சஸ் வந்து நிறையாவே இருக்குது. அதனால வந்துட்டு கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு இன்றைக்கும் இப்போ அப்பில் தான் இருக்குது. கோல்டு வந்து கீழே இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு இதாக தான் இருக்குது. கோல்டு ப்ரைஸ் வந்து தொடர்ந்து மேலே ஏறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா தொடர்ந்து ஒரு 4-5 நாளாக வந்துட்டு கோல்டு ப்ரைஸ் இறங்குனுச்சு. 6935 வரைக்கும் வந்தது. இப்போ தொடர்ந்து ஏறிக்கிட்டு இருக்கு. இது வந்து ஃபர்தராக மூவ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரஷ்யா போர் இருக்குது, அப்புறம் அங்கே உலக பிரச்சனைகள்லாம் இருக்குது. அது காரணம் தான். ஸோ ஒரு
என்ன?
இந்த பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம். சொல்லுங்கள் ப்ரோ.